எடுத்தாலுமே just one double nine rupees மட்டும் தான். ரெண்டு பீஸ் உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெளியில முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு ரூபான்னு வாங்குறது எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தாங்க. அம்பர்லா குர்த்தி பிராண்டட்ல உங்களுக்கு வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். இது ஏ லைன்ல branded kurti just one double nine rupees மட்டும் தான். தீபாவளிக்காகவே புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தாங்க. இது ஃபுல் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ரெண்டு லெகின் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் ஒரே ரேட்டு வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். லெஹங்கா டைப்ல கிட்ஸ்க்கு வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்கு. எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். பட்டுல ரெடிமேடாவே கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் ஸ்கர்ட்டும் வந்துரும். இதெல்லாம் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். சான்ஸே கிடையாதுங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நீங்க வெளியில ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு வாங்குறது ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் மட்டுமே. எல்லாத்துலயும் உங்களுக்கு ஸ்டாக்ஸ் இருக்குங்க. ஷர்ட் பேண்ட் எல்லாமே உங்களுக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஜர்க்கின்ஸ் இருக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ எந்த நைட்டி எடுத்தாலும் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அது காட்டன் நைட்டில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிட்ஸ்க்கு நிறைய இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு நீங்க விலை கம்மியில வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நியூ சென்னை ஷாப்பிங் தான் விசிட் பண்ணணும். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல தாங்க இருக்கோம். ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். ஸோ நம்ம கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம் ரோட்ல வேணுகானம் கல்யாண மண்டபத்துல தான் பாத்தீங்கன்னா நியூ சென்னை ஷாப்பிங் போட்டிருக்காங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க எது எடுத்தாலுமே just one double nine rupees மட்டும் தான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒன்னு ஒன்னா காட்ட போறேன். ஸோ கிட்ஸுக்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்குன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம சாரீஸ், அதுக்கப்புறம் Gents பேண்ட் ஷர்ட் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஜர்க்கின்ஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. அது மட்டும் இல்லாம இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாம் ரெண்டு பீஸ் உங்களுக்கு ஒன் டபுள் நைன்க்கு கொடுக்குறாங்க. வேஷ்டி லுங்கியும் பாத்தீங்கன்னா லுங்கி மட்டும் லுங்கி ரெண்டு பீஸ் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். ஏன்னா இங்க இருக்க சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வெளியில ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி விற்கிற சாரி. பட்டு சாரி இருக்கு, இல்ல இந்த மாதிரி கிராண்டான பார்ட்டி வேர் சாரீஸ் வேணும் அப்படின்னா கூட பார்ட்டி வேர் சாரீஸ் இருக்கு. இங்க ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஜரி ஒர்க்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க ஃபேன்சி சாரீஸுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், செம சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சாரி எல்லாம் நீங்க வெளிய எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா எட்நூறு ரூபாய் ஒரு ஒரு ஷோரூம்ல எல்லாம் போய் எடுக்கிறீங்கன்னா. ஆனா ஜஸ்ட் உங்களுக்கு just two forty nine rupees மட்டும் தான், இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி சாரீஸ் பாருங்க நிறைய இருக்குங்க. ஒன்னு ரெண்டு இல்ல பல சாரீஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒர்க் சாரீஸ் எல்லாம் பாருங்க ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் சாரீஸ்லயும் நல்ல கிராண்டான சாரீஸ் எல்லாமே இருக்கு. இதுவும் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். சோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் இருக்கு, சில்க் இருக்கு. சோ ரெகுலர் வேர் பாக்குறீங்க அப்படின்னா கூட இது எல்லாமே உங்களுக்கு ரெகுலர் ரெகுலர் வேர்ல கொடுத்துருக்காங்க. சோ அதுலயுமே பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் சாரீஸ்ல பார்டர் மட்டும் உங்களுக்கு ஒர்க் கூட வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. இது எல்லாம் எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். காட்டன் சாரீஸ் இருக்கு, சில்க் சாரீஸ் இருக்கு. இந்த மாதிரி ஆர்கன்சோ சாரீஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஆர்கன்சோ சாரீஸ் இருக்குங்க. ஸோ வித் பிளவுஸோடவே வந்துரும். Just two forty nine rupees மட்டும்தான். ஸோ எது வேணாலும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம சாரீஸ் கூடவே நீங்க இன்ஸ்கர்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்னு இல்லைங்க, ரெண்டு பீஸ் உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு இன்ஸ்கர்ட் எடுக்கிறீங்கன்னா just one double nine rupees மட்டும்தான். கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ லுங்கி எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் ரெண்டு பீஸ் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுலயும் உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா உங்களுக்கு வேஷ்டி எல்லாமே பாத்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி, ஜரிகை வேஷ்டி, ஸோ டிஷ்யூ வேஷ்டி முதல் கொண்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிஷ்யூல உங்களுக்கு இருக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலர் மேட்சிங்காக சாரிக்கு மேட்சிங்காக கட்டணும் அப்படிங்கறதுக்காக டிஷ்யூ வேட்டி எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் just one double nine rupees மட்டும்தான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம குர்த்திஸ் பார்க்கலாம். குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பிராண்டட் குர்த்திஸ் தான், சும்மா நார்மல் குர்த்திஸ் கிடையாது. நீங்க வெளியில முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு ரூபான்னு வாங்குறது எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தாங்க. இதுலயே ஏகப்பட்ட டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வி நெக்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலர் நெக்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. ரேயான்ல இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதுவும் பாருங்க, உங்களுக்கு ஒயிட்ல செம சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க வெளிய எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி வரும். சோ இந்த மாதிரி பிராண்டட் ரேயான் குர்த்திஸ், இது வந்து பாத்தீங்கன்னா அம்பர்லா குர்த்தி, அம்பர்லா குர்த்தி பிராண்டட்ல உங்களுக்கு வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். இது பாருங்க, செம சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குங்க. ஸ்லீவ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பேட்டர்ன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான், சான்ஸே இல்ல. இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுல நம்ம பார்த்தோம் இல்லையா, இதுல கலர் ஆப்ஷன்ஸ் கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. நாலு கலர் இருக்குங்க இதுல. ஸோ எல்லாமே உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற நிறைய இருக்குங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, பல வெரைட்டிஸ் இருக்கு. பிராண்டட் குர்த்திஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே இங்க இருக்கிறது எல்லாமே பாருங்க, ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் அப்படியே உங்களுக்கு ஒன்னு ஒண்ணா காட்டுறேன். இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பாப்கார்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் குர்த்திஸ் தான். அது அம்பர்லால வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம New Chennai Shopping Venuganam Kalyana Mandabam தான், Mettupalayam Road, Thoppampatti Pirivu உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஏ லைன் குர்த்திஸ், உங்களுக்கு ஏ லைன்ல branded kurtis just one double nine rupees மட்டும்தான். ஸோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் சீக்வன்ஸ் ஒர்க் வேணும் அப்படின்னா கூட சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி branded kurtis, A line kurtis, side open kurtis எது எடுத்தாலுமே வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். ஃபுல் ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. நிறைய இருக்குங்க. தீபாவளிக்காகவே புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, வெளியில நானூறு நானூத்தி ஐம்பதுன்னு கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா இங்க வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தான். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு செம சூப்பரான கலெக்ஷன். ஆக்சுவலா நான் சும்மா ரேண்டமா தான் உங்களுக்கு எடுத்து காட்டிட்டு இருக்கேன். இதுக்கும் செலக்ட் பண்ணி கூட நான் எடுத்து வச்சு காட்டல. இந்த பக்கம் பாருங்க, நிறைய இருக்கு. மாடல் வைஸ் நிறைய இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். ரயான்ல இருக்கு, ஜார்ஜெட்ல இருக்கு, லென்த்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தான். செம சூப்பரா இருக்கு. நீங்க ஜீனுக்கு, அதுக்கப்புறம் மிடிக்கு, ஸோ பிளாசோஸ்க்கு எல்லாத்துக்கும் நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்க. ஸ்லீவ், ஸ்லீவ்லெஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷார்ட் வெரைட்டிஸ் தான். வெஸ்டர்ன் டாப்ஸ் இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தாங்க. இது ஃபுல் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒயிட்ல வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒயிட்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதெல்லாம் நீங்க ஜீனுக்கு பேர் பண்ணி போட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். இங்க பாருங்க, செம கியூட்டா இருக்கு இல்லையா? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா பிளாசோ பேண்ட்ஸ் தான் நம்ம பாக்குறோம். நல்லா உங்களுக்கு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்வன்ஸ் ஒர்க்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. இதுவும் உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கீழே நல்ல ஒரு ஹெவி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. பின்னாடியே இருக்கு, முன்னாடியே இருக்கு. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஃபுல்லுமே உங்களுக்கு ஹெவி ஒர்க் கூட இருக்கு. இதுலயே உங்களுக்கு ஜீன் வேணும் அப்படின்னா கூட ஜீன் இருக்கு. பிளாசோ பேண்ட்ஸ் ஃபுல்லா இருக்குங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பிளாசோ பேண்ட்ஸ் தான். லெகின்ஸ் இருக்கு, ஆங்கிள் ஃபிட் இருக்கு, மாங் ஃபிட், அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட் கலெக்ஷன்ஸ் தான். Legging, ankle fit, sequins work இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. பிளாசோஸுங்க just one double nine rupees மட்டும்தான். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த மாதிரி கார்கோஸ் டைப்ல பேக்கெட்ஸோட வேணும் அப்படின்னா கூட இந்த சைட் பேக்கெட்ஸோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இங்க எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ எது வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து அங்க ஸ்கர்ட் எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. நிறைய இருக்குங்க. இந்த தீபாவளிக்காக போட்ட கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. ஸோ எது வேணுமோ சரி நீங்க டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட் நல்லா உங்களுக்கு ஃபிளார் உள்ள ஸ்கர்ட் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே இங்க லெகின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லெகின் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுல ஆங்கிள் ஃபிட் வேணும்னாலும் இருக்கு, இல்ல ஃபுல் லென்த் வேணும்னாலும் இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் கூட நிறைய இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா Kids கேர்ள்ஸ்க்கான கலெக்ஷன்ஸுங்க. செம சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க. அதுவும் தீபாவளிக்காக கலெக்ஷன் குட்டீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஷைனியான ஃப்ராக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்கு. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். இல்ல எனக்கு கிராண்டான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டா இருக்கும். இதுவும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். வெளியில வந்து எட்நூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபான்னு விற்கிறது, ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. ஆனா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். இது பாருங்க இந்த ஃப்ராக். ஸோ இதுவும் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு சும்மா ஒரு ஒரு சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டுறேன். குட்டீஸ்க்கு நிறைய வச்சிருக்காங்க. குட்டீஸ்க்கு தான் பாத்தீங்கன்னா அதிகமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஏன்னா western wear, frock, party wear, grand collection, சில்க்ல எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் ஒரே ரேட்டு வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி ஃப்ளோரல்ல வேணும் அப்படின்னா கூட ஃப்ளோரல் இருக்கு. ஸோ சீக்வன்ஸ் ஒர்க்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா சின்ன ஏஜ்க்கான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ்ல வேணும் அப்படின்னா கூட பெருசுல இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நீங்க வந்தீங்கன்னா சைஸ் வரையா பார்த்து எடுத்துக்கலாங்க. ஸோ இது இருக்கு. இல்ல என்ன மாடல்ல வேணும் அப்படின்னா கூட ஃப்ராக் மாடல். இது உங்களுக்கு just one double nine rupees மட்டும்தான். ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வெஸ்டர்ன் பாக்குறீங்க அப்படின்னா கூட வெஸ்டர்ன்ல வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா தாங்க. கிட்ஸுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. சொல்ல போனா எது காட்டுறதுன்னே தெரியல. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன், ஃபுல் கிராண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லெஹங்கா டைப்ல கிட்ஸுக்கு வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்கு. இல்ல வெஸ்டர்ன் வேர்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர்ல இருக்குங்க. So, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வெஸ்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான், வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி குர்த்தி மாடல்ல செட்ஸ் மாடல்ல வேணும்னாலும் இருக்கு. இதுல எது எடுத்தாலும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஃபுல் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸுக்கான கலெக்ஷன் தான், கிராண்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு மாடல்ல வேணும், ட்ரெடிஷ்னல்ல உங்களுக்கு தீபாவளிக்கு வந்து இந்த மாதிரி செட்டா போடணும் அப்படின்னா கூட இருக்கு. அதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இதுல எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம லெஹங்கா டைப்ல பாக்குறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க்ல கொடுத்துருக்காங்க, பட்டுல ரெடிமேடாவே கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் ஸ்கர்ட்டும் வந்துரும். இதெல்லாம் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான், சான்ஸே கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும்னாலும் சரி கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னும் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு அதை ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஸோ வந்து உள்ள மட்டும் பாத்துக்கோங்க ஸ்டாக்ஸ் எவ்வளோ இருக்கு அப்படின்ட்டு. நான் செப்பரேட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான கலெக்ஷன், பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. வாங்க இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல கிராண்டான ஃப்ளோர் டச் பார்ட்டி வேர் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா வெளியில மூணாயிரம் ரெண்டாயிரம் வாங்குறது உங்களுக்கு வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இதுல ஏகப்பட்ட கலர்ஸும் டிசைன்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த சேல் இருக்க போகுது. ஸோ இது எங்க இருந்து பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல இருந்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ செம கிராண்டா இருக்கு. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ எல்லாமே ஃப்ளோர் டச் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸுங்க. நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு Thoppampatti Pirivu இருக்கு இல்லைங்களா, மேட்டுப்பாளையம் ரோட்ல. ஸோ அங்கதான் பாத்தீங்கன்னா வேணுகானம் கல்யாண மண்டபத்துல தான் இந்த எக்ஸ்போ போட்டிருக்காங்க. இது பாருங்க லெஹங்கா உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வைக்கிறது வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க கண்டிப்பா டேரக்டா விசிட் பண்ணுங்க, ஆன்லைன் கிடையாது. டேரக்டா விசிட் பண்ணீங்கன்னா நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எது எடுத்தாலுமே சரி, எந்த பார்ட்டி வேர் எடுத்தாலும் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது ஸ்கர்ட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. தீபாவளிக்காக கொண்டு வந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, ஏதாவது டவுட்ஸ்னா நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா Gents shirt collections தாங்க பாக்குறோம். ஸோ இதுல நீங்க எது எடுத்தாலும் சரி டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. பிராண்டட் ஷர்ட்ஸ் இருக்கு, பாப்கார்ன் ஷர்ட்ஸ் இருக்கு, பிளைன், செக்குடு, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கேஷுவல் ஷர்ட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க.
நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி நீங்க பிளைன்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட பிளைன்ல இருக்கு. எல்லா சைசஸ்லயுமே இருக்கு. ஸோ இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பாய்ஸ்க்கு எல்லாமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க, இருநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, நீங்க வெளியில ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு வாங்குறது ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் மட்டுமே. எல்லாத்துலயும் உங்களுக்கு ஸ்டாக்ஸ் இருக்குங்க. நிறைய ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜாரா பிராண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் இருநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு ஷர்ட்ஸ், கேஷுவல், செக்குடு, பிராண்டடு, அதுக்கப்புறம் பாப்கார்ன் ஷர்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு எல்லாமே லைன்ஸில் வேணும் அப்படின்னா கூட லைன்ஸில் இருக்குது. எது வேணாலும் எடுத்துக்கலாம், வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் நம்ம வரோம் அப்படின்னா நம்ம ஷர்ட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து உங்களுக்கு பேண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. Cotton pants, jean, cargos pant, so casual பேண்ட்டுன்னு எல்லா பேண்ட்ஸுமே வச்சுருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நல்ல லென்த்தியான பேண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ நீங்கள் எது வேணாலும் இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Gents க்கு பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு, பேண்ட்டு எல்லாமே உங்களுக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கேஷுவல் பேண்ட்ஸ், குவாலிட்டி செம சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ காட்டன் பேண்ட்ஸ் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு காட்டன் பேண்ட்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. பேண்ட்ஸ் எது எடுத்தாலும் சரி டூ ஃபார்ட்டி நைன்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜர்க்கின்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு. ஸோ ஜர்க்கின்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஹூடிஸ், ஹூடிஸும் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு டூ டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. இருநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஹூடிஸ் எல்லாமே. Gents க்கு பாய்ஸ்க்கு எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் தான். இதெல்லாம் பாருங்க, டூ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஜர்க்கின் நான் உங்களுக்கு ஒரு மாடல் காட்டுறேன். ஸோ இதுலேயே உங்களுக்கு ஃபர் டைப்லேயும் இருக்கு, நார்மல்லையும் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபர் மாடல்ல இருக்கு. வின்டர் சீசன்ல எல்லாம் நீங்க போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜர்க்கின்ஸ் இருக்கு. இல்லை உங்களுக்கு இது ஒயிட்ல வேணும் அப்படின்னா கூட பிராண்டடுங்க. இதுவும் இது பாருங்க, இந்த மாதிரி ஜர்க்கின்ஸ் இருக்கு. டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதுல நிறைய கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு hoodie collections. So with cap, without கேப்லயே உங்களுக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஹூடிஸ் எல்லாமே பாருங்க, ஏகப்பட்ட மாடல்ல வச்சிருக்காங்க. எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ எனக்கு கேப்போட வேண்டாம் அப்படின்னா வித்தவுட் கேப்ல இருக்கு. ஸோ இந்த மாடல்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுலயும் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு டூ டபுள் நைன்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் ஏகப்பட்டது வந்திருக்குங்க. ஸோ எது வேணும்னாலும் சரி நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டைரக்டா வரணும். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா Kids க்கு பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கப்புறம் இங்க உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி செட் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க. ஸோ குட்டீஸ்க்கான செட்ஸ் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வெறும் நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். ஸோ இந்த பேட்டர்ன் பாக்குறீங்கனாலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி குட்டீஸ்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாடல் எல்லாமே பாருங்க, இதெல்லாமே பாருங்க, ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு செட்டே கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க. ஸோ Kids க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. கோட் மாடல்ல வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கோட் மாடல்ல இருக்கு. இங்க நீங்க டிஸ்பிளே பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட் பேண்ட் ஜீனோட உங்களுக்கு செட்டா வந்துருங்க. இதுலயே உங்களுக்கு செக்குடு வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி செக்குடுல வச்சிருக்காங்க. இல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஷர்வானி அப்படி எல்லாமே கிராண்டா உங்களுக்கு வச்சிருக்காங்க. கோட் சூட் மாடல்ல இருக்கு. பெரிய லா என்ன சொல்றது பெரிய சைஸ்ல கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, நல்லா இருக்கும். அப்படியே செட்டே உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிராண்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி பேண்ட்டு ஷர்ட்டோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு வந்துரும். ஸோ அதுலயுமே பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி பெரிய சைஸ்ல உங்களுக்கு இருக்கு. Kids க்கு நிறைய இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு நீங்க விலை கம்மியில வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நியூ சென்னை ஷாப்பிங் தான் விசிட் பண்ணணும். இதுல எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பாருங்க ஸ்டாக்ஸ் பாருங்க எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குன்ட்டு. ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் தான். ஸோ எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எது எடுத்தாலும் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான ஷர்ட்டுங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு செப்பரேட்டா வேணும் அப்படின்னா கூட செப்பரேட்டா நீங்க ஒன் டபுள் நைனுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து வீட்டுல மேட்சிங்கா நீங்க போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிட்ஸ்க்கு வந்து மேட்சிங்கா போடலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஃபேப்ரிக்ல தானே இருக்கும் குர்த்திஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே பாருங்க, எது எடுத்தாலும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஷர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும் கலெக்ஷன்ஸ் கிடையாதுங்க. ஸோ இங்க ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. அப்படியே கீழே பாத்துட்டீங்கன்னா பேண்ட் ஜீன் எல்லாமே பாத்தீங்கன்னா சின்ன ஏஜ்ல இருந்து பெரிய ஏஜ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ நான் இதுலேயே உங்களுக்கு மாடல்ஸ் நான் சும்மா காட்டிடுறேன், சாம்பிள்ஸ் மட்டும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் போடலாம். ஸோ இதுலேயே வந்து two years, three years, up to eighteen twenty years வரைக்குமே ஜீன் செப்பரேட்டாக உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ கார்கோ டைப்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. இங்கே இருக்கிறது ஃபுல்லுமே ஸ்டாக்ஸ் தான். ஸோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க, வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு லென்த்ல கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ கலர்ஸ் சைஸஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எந்த நைட்டி எடுத்தாலும் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அது காட்டன் நைட்டில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. நம்ம Coimbatore ல உங்களுக்கு மேட்டுப்பாளையம் ரோட்ல நியூ சென்னை ஷாப்பிங்கோட எக்ஸ்போ வந்து நடந்துட்டு இருக்கு. அது அப் டு தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.